ஐயா வணக்கம். நான் பிரிட்டோராஜ் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக EM கரைசலில் வந்து ரெண்டு விதமான தயாரிப்பு முறை இருக்குது. ஒன்று வந்து நல்ல கான்சன்ட்ரேஷனாக சரிவாக பயன்படுத்துறதுக்கு 20 லிட்டர் தயார் பண்ணலாம். கொஞ்சம் லூஸாக நிறையா பண்ணுறதுக்கு 100 லிட்டர் தயார் பண்ணலாம். இதுதான் வந்து இரண்டு முறைகள். இதில் முதல் முறை வந்து 20 லிட்டர் தயார் பண்ணுறதுக்கு 17 லிட்டர் தண்ணீர், 2 கிலோ கருப்பட்டி, 1 லிட்டர் EM. அந்த 17 லிட்டர் தண்ணியில் 2 கிலோ கருப்பட்டியை நல்லா திப்பி இல்லாமல் கரைச்சிட்டு அதில் இந்த 1 லிட்டர் EM ஊற்றி நல்லா மூடி உள்ள ட்ரம்மில் டைட்டாக மூடி நிழலான இடத்துல வச்சிட்டிங்கன்னா 3 நாளைக்கு திறக்க வேணாம். 4வது நாள்லேருந்து அந்த பாத்திரத்தை ஒரு தடவை ஆட்டி விட்டுட்டு மூடி விட்டுருங்க. அது மாதிரி 5 நாட்கள் பண்ணலாம். அடுத்து வந்து 8வது நாள் முடிந்தவுடனே 9வது நாள்லேருந்து எடுத்து பயன்படுத்தலாம். இது வந்து ரொம்ப கான்சன்ட்ரேஷனாக பண்ணுற விஷயம். இதில் வந்து நீங்கள் அதிகபட்சமாக 300 ml நம்ம ஒரு நாளைக்கு நம்ம எடுத்து பயன்படுத்தலாம். சரிங்களா? அது வந்து எந்த விதமான எதுக்குனாலும் 300 ml போதும். சரிங்களா? அது வந்து அடர்த்தியாக இருக்கும். அதே நேரம் இரண்டாவது முறை வந்து 100 லிட்டர் தயார் பண்ணுறோம். அந்த 100 லிட்டரில் 92 லிட்டர் தண்ணீர், 4 கிலோ கருப்பட்டி, 1 லிட்டர் தாய் திரவம், இது மூணையும் பயன்படுத்துகிறோம். 92 லிட்டர் தண்ணியில் 4 கிலோ கருப்பட்டியை நல்லா நுணுக்கி கரைச்சி விட்டுட்டு அதில் வந்து இந்த 1 லிட்டர் EM கலந்து டைட்டாக மூடிடலாம். இதே ப்ரொசீஜர் 3 நாள் திறக்க வேண்டாம். அடுத்த 5 நாட்களுக்கு ஒரு தடவை கலக்கி விடுங்க. கலக்கி விட்ட குச்சியை வந்து கழுவி வைங்க. சரிங்களா? கலக்குனதுக்கப்புறம் கழுவி வைங்க. இல்லைன்னா அது வழியாக கொசு முட்டைகள் வந்து உள்ளே போயிடும். அதை வந்து தனியாக வைங்க. அடுத்து வந்து அதை வந்து 8 நாள் பண்ணோடனே 9ஆம் நாள்லேருந்து பயன்படுத்தலாம். இந்த 2 முறைகள்லேயும் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, 9ஆம் நாள் காலையில் மூடியை திறந்தால் ஒரு இனிப்பு ஸ்மெல் வந்து நமக்கு கிடைக்கும். இரண்டாவது வந்து தண்ணீர் மேலே வந்து ஒரு ஈஸ்ட் ஃபார்மேஷன் வந்து ஒரு வெள்ளை கலரில் இருக்கும், அதாவது மஞ்சள் கலரில் காஃபி நுரை இருக்க மாதிரி வரும். இதுதான் வந்து நம்மளுடைய அறிகுறி. இதை வந்து இதற்கப்புறம் வந்து நம்ம பயன்படுத்தலாம். இந்த இது முறைகளில் இந்த 100 லிட்டர் தயார் பண்ணுற முறையில் ஒரு நாளைக்கு 2 லிட்டர் அப்படிங்கிற விதத்தில் பயன்படுத்தலாம். சரிங்களா? அதை நம்ம எவ்வளோ நிலம் வச்சுருக்கோமோ அந்த நிலத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த 2 லிட்டரை பிரிச்சுக்கணும். அதை வந்து தண்ணீரில் எவ்வளோ தண்ணீரில் கலக்கணும்னு நம்ம நினைக்கிறோமோ அப்படி ஆனால் வந்து அளவு வந்து ஒரு நாளைக்கு 2 லிட்டர் தான். சரிங்களா? எவ்வளோ இடம் இருந்தாலும் 2 லிட்டரு.
அந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா அந்த தரை வழியில் கொடுக்கறதுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். முடிந்த அளவுக்கு இந்த கான்சன்ட்ரேஷனாக பண்ணுறதை வந்து தரை வழியிலையும் கொடுக்கலாம், ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு அதிகமாக உபயோகம் பண்ணிக்கோங்க. பொதுவாக இந்த EM கரைசல் பயன்படுத்துகிறது வந்து இந்த வரக்கூடிய இந்த ஆடிப்பட்டத்தில் தரை வழியாக அதிகம் தண்ணீர் கொடுக்க முடியாத சூழ்நிலையில் இலை வழியாக நம்ம வந்து அதிகமாக சத்துக்களை கொடுக்க வேண்டியிருக்கிறதுனால நம்மளோட பேட்ரி இது ஸ்ப்ரேயர்லேயும் அடைக்காமல் வரும் அப்படிங்கிறனால EM கரைசலை நீங்கள் அதிக அளவில் பயன்படுத்தலாம். இது வந்து எல்லா பயிருக்கும் வரும். நெல்லில் ஆரம்பித்து கரும்பு, வாழையிலேருந்து தென்னையிலேருந்து அனைத்து காய்கறி பயிர்களுக்கும் நீங்கள் உபயோகப்படுத்தலாம். ஒரு சுருக்கமாக ஒன்று வச்சுக்கிட்டோம்னா, நீங்கள் எப்போல்லாம் பாசனம் கொடுக்குறீங்களோ அப்போல்லாம் வந்து இந்த EM கரைசலை கலந்து கொடுக்கலாம். ஏன்னா இந்த டைமில் இந்த வறட்சியில் நீங்கள் EM கரைசலை வந்து வேருக்கு கொடுக்கறது தான் வந்து பயிரோட வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கும். வேர் வளர்ச்சி வந்து கரெக்டாக இருக்கும், பயிரோட வளர்ச்சி வந்து தடைபடாமல் இருக்கும். நீங்கள் வந்து இப்போ 3 நாள் கொடுக்க வேண்டிய தண்ணியை வந்து 10 நாளைக்கு கூட தான் தர்றீங்கன்னே வச்சுக்குவோம். அந்த 10 நாளைக்கு கூட கொடுத்தாலும் அது வந்து முறையாக பயன்படுறதுக்கு அது கொஞ்சம் பலனாக இருக்கும். சரிங்களா? இது பொதுவாக EM கரைசல் பற்றின செய்தி. இதே இது வந்து நீங்கள் வெஞ்சுரி மூலமாக சொட்டு சொட்டு நீரில் வெஞ்சுரி மூலமாக கொடுக்குறதா இருந்தாலும் அந்த 300 ml வந்து நீங்கள் நைட்டே வந்து வேறு பாத்திரங்களில் ஊற்றி வச்சுக்கோங்க. இப்போ சப்போஸ் வந்து 5 ஏக்கர் வச்சுருக்கீங்க, 3 கேட் வால்வ் வச்சுருக்கீங்க, ஒவ்வொரு கேட் வால்வும் தனித்தனியாக ஆப்ரேட் பண்ணுறீங்க அப்படிங்கிறப்ப நீங்கள் 300 ml முதல் முறையில் 300 mlனா அந்த 300 ml எடுத்து ஒரு 100 லிட்ரு ட்ரம்மில் ஊற்றி கலந்து விட்ருங்க. கலந்து விட்டுட்டு காலையில் அதுலேருந்து ஒரு 30 லிட்டர் எடுத்து அந்த வெஞ்சுரி நம்ம உள்ளே போடக்கூடிய ட்ரம்மில் ஊற்றி மொதல் வால்வுக்கு விட்ருங்க. அடுத்த இன்னொரு 30 லிட்டர் எடுத்து அடுத்ததில் விட்டு அடுத்த கேட் வால்வில், புரியுதுங்களா? 300 ml தான் பயன்பாடு. சரிங்களா? அப்படி பண்ணலாம். இப்போ இல்லை நான் வந்து 100 லிட்டராக தயார் பண்ணி வச்சுருக்கேன் அப்படிங்கிறப்ப 2 லிட்டரே வந்து அந்த 100 லிட்டர் தண்ணீரோடு கலந்துக்கோங்க. ஒரு நைட் ஃபுல்லாக இருக்கட்டும். அந்த தண்ணீரை எடுத்து நீங்கள் வந்து ஒவ்வொரு கேட் வால்வுக்கும் பிரித்து கொடுங்க. சரிங்களா? கிணறு பாசனம் வச்சுருக்கவங்க கிணத்துலேயே டைரெக்டாக நம்ம கலக்கலாம். கலந்துட்டா எந்த விதமான வெஞ்சுரி தேவையும் இல்லாமல் டைரெக்டாக நம்ம பயன்படுத்தலாம். அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பொதுவாக வந்து பயறு வகைகள் அல்லது வந்து நிலக்கடலை போன்ற எண்ணெய் வித்து பயிர்களும் நம்ம பயன்படுத்துகிறவங்க கண்டிப்பாக வந்து இயற்கை உரங்களை அதிக அளவில் பயன்படுத்துங்க இந்த வறட்சி காலங்களில். ஏன்னா நமக்கு வந்து உற்பத்தி வந்து குறையாமல் இருக்கும். சரிங்களா? அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இந்த EM கரைசலோட நீங்கள் ஜீவாமிர்தம் வந்து ரொம்ப ஜாயிண்ட்டாக நல்லாயிருக்கும். அது இணை சேரும் நல்லா. ஒரு வாரத்துக்கு இதுவும் அதுவும் மாற்றி மாற்றி நீங்கள் கொடுக்கலாம். அல்லது வாரம் ஒரு முறையாவது இதுவும் ஜீவாமிர்தமாவது அல்ல EM கரைசலாக கொடுக்கலாம். அந்த மாதிரி செய்து பாருங்கள். உங்களுக்கு இந்த செய்முறைகள்லையோ அல்லது வந்து பயன்படுத்துறதுலையோ ஏதாவது கேள்விகள் இருந்தால் தயவுசெய்து போஸ்ட் பண்ணுங்கள். நன்றி.